இன்ன அஞ்சல்னா அலைக்கல் கிதாப லின்னாசு பில் ஹக் ஃபமன் இஹ்ததா ஃபலினஃப்ஸிஹி வமன் ஸல்ல ஃபஇன்னமா யஸில்லு அலைஹா வமா அன்த அலைஹி பிவகீல். அதாவது என்ன சொல்றாங்கன்னா, நபியே நிச்சயமாக நாம் மனிதருக்காக உண்மையை கொண்டு வேதத்தை உண்மையை இறக்கினோம். ஃபர்ஸ்ட் சொல்ல போது பிலாசபி சொல்றான், பாருங்க, இதை நீங்க உணர மாட்டீங்க, இதை பார்க்க மாட்டீங்க, இதுடைய இன்பத்தை நீங்க தெரியாது, நிச்சயமாக இது உங்கள் மேல கொடுத்திருக்கோம். ஆகவே எவர் நேர்மை பெற்று விடுகிறாரோ அவருக்கு நான் இது அவருக்கு நன்மை, எவர் அந்த வழிக்கெடுக்கிறாரோ அவருக்கு எல்லாம் வந்து. அப்போ உணர வைக்கணும். எப்படி? பவனித்ததா லினப்சிஹி. நல்லா புரிஞ்சுங்க, பவி நப்சிஹின்னு போட்டிருக்கு இந்த இடத்துல. நான் விளக்கம் சொல்றதுக்கா சொல்லல. என்ன, இந்த விஷயத்தை உலகவியல் ரீதியாக நீங்கள் அணுகும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு நன்மை தரும். இதை நீங்கள் உலவி அணுகலனா உங்களுக்கு இது கேடு. The Quran is guidance for whole mankind, not, not just for the believers. The message of Quran has been reference to individual self-care. ஒருத்தவங்களுடைய தனிநபருடைய relationship, family, marriage, social welfare, embryological and development stage, emotional behavior, pro-social behavior, spiritual, ethical intelligence, personality, need for learning and knowledge, and other holistic fact of human behavior and experience. In addition, they are proscribed behavior including. இத அந்த விஷயத்தை நீங்க உங்க மன ரீதியாக புரிந்து கொண்டா உங்களுக்கு இது முடியும். அப்படி இல்லைங்கும் போது அவங்க மனசு எப்படி போகுது? Suicidal, gambling, alcohol, drug misuse, crime, racial discriminations. காரணம், அவன் தான் தோன்றித்தனமாக கொடுக்கப்பட்டதை அவன் உணர்வதில்லை. இதுதான் வந்து Islamic Psychology உடைய ஒரு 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 ஆயத்து தான் போட்டிருக்கேன். உளவியல் சொல்லும் பொழுது உளவியல் சொல்லும் பொழுது ஸ்டடி ஆஃப் சோல் அப்படின்னு தான் படிச்சாங்க. ஆத்மாவை பற்றி படிப்பது. என்ன சொல்லியிருக்காங்க? ஆத்மாவை பற்றி படிப்பது. ரெண்டாவது மனசை பற்றி படிப்பது. இப்ப சொன்னல நப்சிஹி, நப்சிஹி மனசை பற்றி. மூணாவது விழிப்பு நிலை. இருக்கா இல்லையா, உள்ளம் இருக்கா இல்லையா? அப்போ உள்ளத்தை பத்தி ஒரு உள்ளம், கடைசியில பார்த்தோம்னா நடத்தை, சுலூக் அரபியில சொல்லுவாங்க. இப்ப இது எல்லாமே வந்து இது அப்படியே இஸ்லாமிக் சைக்காலஜில பார்க்கும் பொழுது Islamic Psychology வந்து ஒரு பிலாசபிக்கல் பேஸ் இருக்கிறதால கண்டிப்பா இதுல ரூஹ பத்தி படிப்போம், நப்ச பத்தி படிப்போம், கல்ப பத்தி படிப்போம், சுலூக் பத்தி படிப்போம். கடைசியில சுலூக், சுலூக்குன்னா நடத்தை, செயல்பாடு. இந்த சுலூக்கு பத்திய நம்ம படிப்போம். இப்ப சுலூக், சுலூக்குன்னு சொல்லும் பொழுது அது என்னவா மாறிடும்? சயின்ஸா மாறிடும். ரூ சொல்லும் பொழுது அது பிலாசபியா இருக்கும், நப்சு சொல்லும் போது பிலாசபியா இருக்கும், கல்பு சொல்லும் பொழுது நப்சுக்கும் கல்புக்கும் கொஞ்சம் சயின்ஸா மாறும். அப்புறம் அது அப்படியே கம்ப்ளீட்டா சயின்ஸா மாறிடும். Islamic Psychology நம்ம ஃபர்ஸ்ட் படிக்கும் பொழுது பிலாசபியா இருக்கும், அத கடைசியில வரும் பொழுது அது அப்படியே சயின்ஸா மாறிடும்.